வணக்கம் நேர்களே, இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு ஐப்பசி மாத பலன்கள். தமிழ் மாதத்துல ஐப்பசி மாதம் ஒரு முக்கியமான ஒரு மாதமாக கணிக்கப்படுது. இந்த மாதத்துல கிரகங்களின் கோச்சார நிலவரங்கள் ஒரு மிகவும் ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நிலவரங்களாக தான் இருக்கு. ஏன்னா இந்த மாதத்துல சூரியன் கிரகங்களுக்கெல்லாம் தலைவன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சூரியன் ஆகப்பட்டவர் நீச்சம் அடைகிறார். அந்த நீச்சம் அடையும் போது மற்ற கிரகங்கள் எந்த மாதிரியாக ஒரு மாற்றத்தை கொடுக்க போது, இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் அடைவுகள் பார்த்தோங்கன்னா ஆஹ் மிதுன ராசியில இந்த குரு பகவான் அவர் மாதம் ஆரம்பிச்ச உடனேயே பத்தொன்பதாம் தேதி அக்டோபர் மாதமே அதிசாரம் பெறுகிறார். அடுத்து சிம்ம ராசியில கேது பகவான், அடுத்து கன்னி ராசியில சுக்கிரன் பகவான். சுக்கிரன் நீச்சமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆகப்பட்டவர் மூன்றாம் தேதி நவம்பர் மாதம் தன்னுடைய ஆட்சி வீடான அந்த துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகி போகிறார். அடுத்து அந்த விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய அந்த ஆஹ் சாரி துலாம் ராசியில இருக்கக்கூடிய அந்த சூரியன், செவ்வாய், புதன் இந்த மூன்று கிரகங்கள்ல செவ் புதனாகப்பட்டவர் இருபத்தி ஐந்தாம் தேதி பெயர்ச்சியாகி தன்னுடைய விருச்சிக ராசி வீட்டிற்கு செல்கிறார். அடுத்து செவ்வாய் இருபத்தி எட்டாம் தேதி அக்டோபர் மாதம் தன்னுடைய ஆட்சி வீட்டிற்கு பயணிக்கிறார், விருச்சிக ராசிக்கு பயணிக்கிறார். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா கும்ப ராசியில ராகு பகவான், மீன ராசியில சனி வக்ரத்தன்மையோட இருக்கிறார். இதுதான் இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் அடைவுகள். முக்கியமான மாற்றங்கள்லாம் இந்த மாதத்துல நடக்கும். ஏன்னா அந்த சூரியன் வலுவிழக்கும் போது சில விஷயங்கள், நமக்கு நடக்காத விஷயங்கள் கூட இந்த மாதத்துல நடக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அதை பத்தி தான் இப்போ நம்ம டீட்டெயில்டா இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. கன்னி ராசி அன்பர்களுக்கு ஐப்பசி மாதம் உங்களுடைய ராசிநாதன் இரண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். மாதம் ஆரம்பித்து ஒரு வாரத்திலேயே அவர் பெயர்ச்சியாகி மூன்றாம் இடத்திற்கு செல்கிறார். அதனால நிறைய முயற்சிகள் இருக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு இருக்கும். ஜென்ரலாவே இந்த மாதத்துல உங்களுடைய ராசியின் மீது அந்த சுக்கிரன் பயணிக்கிறதுனால அதிகப்படியான ஒரு ஆசைகள், ஆடம்பர ஒரு வாழ்க்கையின் மீது ஒரு அதிகப்படியான ஒரு ஆசைகள், ஒரு வாலிப பருவத்துல இருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்துல ஒரு காதல் போன்ற ஒரு வயப்படுதல், அடுத்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத ஒரு ஆடம்பர செலவுகளை நோக்கி உங்களுடைய எண்ணங்கள் பயணிக்கக்கூடிய ஒரு நேரம். இதெல்லாமே உங்களுக்கு பயன்படுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா பயன்படாது. சுக்கிரன் நீச்சமாக இருக்கும்போது ஏற்படக்கூடிய அந்த ஆசைகள்னால விபரீதங்கள் தான் வருமே ஒழிய பெரிய அளவுக்கு ஒரு ஆஹ் பயன்பாடு அப்படின்றது இந்த கன்னி ராசி என்பர்களுக்கு இருக்காது. இந்த கன்னி ராசியில இருக்கக்கூடியவர்கள் பொதுவாகவே இவர்களினுடைய இயல்பு குணங்கள் பாத்தீங்கன்னா எதுலயுமே ஒரு போராட்டம் நிறைந்த ஒரு நேரமாக தான் இருக்கும். எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் அது ஒரு அதிகப்படியான முயற்சி செய்து அதிகப்படியான ஒரு போராட்டத்தோடு பல பேரின் எதிர், அதாவது எதிரிகள் நிறைய இருப்பாங்க. பல நிறைய ந நபர்களினுடைய எதிர்ப்புகளை எல்லாம் மீறி தான் சில விஷயங்களை இவர்கள் செய்வதற்குண்டான ஒரு அமைப்பாக தான் இவர்களினுடைய இயற்கையான சில விஷயங்கள் இருக்கும். ஏன்னா காலபுருஷனுக்கு ஆறாம் இடம் இந்த கன்னி ராசி. ஆறாம் இடம்ன்றது ருணரோக சத்ருஸ்தானம். ஒரு தொழில் செய்யக்கூடியவர்களா இருக்கிறாங்க அப்படின்னா கடன் வாங்காம இவர்களால தொழிலே செய்ய முடியாது. அப்படியே அந்த தொழில் செய்தா கூட ஒரு லாபம் வந்தா கூட திரும்ப கடன் அதுக்கும் மேல ஒரு வாங்கி திரும்ப அதை எக்ஸ்பேண்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான அந்த தொழிலை அந்த கடன் இல்லாமல் செய்யவே இவர்களால முடியவே முடியாது. ஏன்னா இவர்களினுடைய கர்மாதிபதியும் அந்த புதனே இருக்கிறதுனால அந்த தொழில் பாத்தீங்கன்னா கடன் பட்டும் இவர்களினுடைய திறமையை மட்டும் நீங்க இன்வெஸ்ட்மெண்டா வச்சீங்க அப்படின்னா அதுல மிகப்பெரிய ஒரு சாதனைகளை படைக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. ஏதாவது ஒரு முதலீடு செய்துதான் தொழில் செய்தீங்க அப்படின்னா அதுல கடன் கண்டிப்பாக இருக்கும். உங்களுடைய திறமையை மட்டும் ஒரு இன்வெஸ்ட்மெண்டா ஒரு முதலீடா வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதுல நிறைய ஒரு மாற்றங்கள் அடையறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இருக்கும். இந்த கன்னிராசி என்பர்கள் பொதுவாகவே பாத்தீங்கன்னா நில ராசியை குறிக்கக்கூடிய ஒரு ராசி. நிலம் அப்படின்னாலே பாத்தீங்கன்னா இவர்களுக்கு பாத்தீங்கன்னா அதிகப்படியான ஒரு ஆஹ் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப ஆர்வம் அதிகப்படியாக இருக்கும். பூமி சம்பந்தப்பட்ட பிசினஸ் பண்றது, அடுத்து பாத்தீங்கன்னா வீட்டை அழகு பார்த்து செய்யறது, அடுத்து அந்த ஒரு கோயிலுக்கு சொல்லணும் அப்படின்னா ஒரு நடைப்பயணம் அப்படின்றதை இவர்கள் ரொம்ப விரும்புவாங்க. கிரிவலம் வர்றது, இந்த ஆஹ் திருப்பதியில எல்லாம் பாத்தீங்கன்னா கிரிவலம் போபவர்களே பாத்தீங்கன்னா அதிகப்படியான பேர் இந்த கன்னிராசி என்பர்களாக தான் இருப்பாங்க. அந்த அளவிற்கு இந்த கன்னிராசி என்பர்களுக்கு அந்த நடைப்பயணம் அப்படின்றது மிகவும் ஒரு ஆர்வம் உடையவர்களாக இருப்பாங்க. பெரிய அளவுக்கு சொகுசு வாழ்க்கையை இவர்கள் விரும்பாதவர்கள். ஆடம்பர வாழ்க்கை இவர்களை தேடி வந்தா கூட அந்த ஆடம்பர வாழ்க்கையை விரும்பாத ஒரு நபர்களாக தான் இந்த கன்னிராசி என்பர்கள் இருப்பாங்க. இந்த காலகட்டம் உங்களுடைய வேலையில நல்ல வளர்ச்சி மிகுந்த ஒரு நேரமாக இருக்கும். உங்களுடைய ஐந்தாம் வீட்டு அதிபதி ஆறாம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த சனி வக்ரத்தன்மையோடையும் இருக்கிறதுனால நிறைய ஒரு வளர்ச்சிகள் வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கும். வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய ஒரு பிரயாணங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். இதனால் வரைக்கும் ஒரு இடத்துல இருந்து வேலை பாக்குறீங்க அப்படின்னா இந்த ஐப்பசி மாதத்துல இருந்து கொஞ்சம் பிரயாணங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம், திடீர் இடமாற்றங்கள்லாம் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அரசாங்க உத்தியோகம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்துல பாத்தீங்கன்னா இந்த கன்னி ராசி என்பர்களுக்கு நிறைய ஒரு மாற்றங்கள், ஒரு இடமாற்றம், ஒரு ஆஹ் அடுத்து பாத்தீங்கன்னா திடீர்னு இருந்தாப்புல உங்களுடைய டெசிக்னேஷனே மாத்தி உங்களுக்கு உண்டான ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக தான் இந்த கன்னி ராசி என்பர்களுக்கு இருக்கும். இந்த கன்னி ராசி என்பர்கள் தன்னுடைய சொந்த வீடு சம்பந்தப்பட்ட ப்ராப்பர்ட்டி சம்பந்தப்பட்ட விஷயத்துல அதிக கவனம் செலுத்தக்கூடிய ஒரு நேரம். ஏற்கனவே ஒரு மனைகள் இருக்கு அப்படின்ற பட்சத்துல அந்த மனைகளை விற்று புதுசா ஒரு வீடு வாங்கணும் அப்படின்ற ஒரு புதிதாக ஒரு எண்ணங்கள் உருவாகிறதுக்கு உண்டான ஒரு நேரம். நான் முதல்லயே சொன்ன மாதிரி ஆசைகள் அதிகமாக இருக்கும். அதனால ஏதாவது ஒரு நன்மைகள் நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஆனா அந்த சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்துல பழைய ஒரு லேண்டை வித்துட்டு நீங்க புதுசா ப்ராப்பர்ட்டி வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுல எல்லாம் சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த கன்னி ராசி என்பர்களுக்கு இருக்கு. உங்களுடைய பதினோராம் இடத்துல குரு உச்சம் அடைகிறார். அதனால ஆபரண நகைகள் அதிகமாக வாங்குறதுக்கு உண்டான ஒரு நேரம், புதிதாக தொழில் அமைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். நகை கடைகள் இதெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். ஃபேன்சி சம்பந்தப்பட்ட தொழில்கள்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இந்த கன்னி ராசி என்பர்களுக்கு அதிகமாக இருக்கு. இது எல்லாமே கோச்சார நிலவரப்படி நம்ம பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருக்கு அப்படின்னா வெளிநாட்டுல இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் உங்களுக்கு தீரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோ உறவுகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோ எதுவாக இருந்தாலும் அது எல்லாமே வெளிநாட்டுல இந்த காலகட்டம் உங்களுடைய தசாபுத்தி நல்லா இருந்தது அப்படின்னா தீரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். தசாபுத்திகள் கெடுதலான தசாபுத்திகளாக இருக்கக்கூடிய பட்சத்துல வேலை சம்பந்தப்பட்ட மாற்றங்கள், அரசாங்க உத்தியோகம் பட்ட அரசாங்க உத்தியோகம் சம்பந்தப்பட்ட ஒரு டி கிரேடு ப்ரமோஷன் இதெல்லாமே கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். அதனால கவனமாகவும் இருக்கணும் இந்த கன்னிராசி என்பர்கள். இந்த உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க. உங்களுக்கு உண்டான தகவல்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.